ஏனுங்க உங்ககிட்ட இனச்சேர்க்கைக்காக வர்ற காங்கேயம் இன பசுமாடுகளுக்கு ரூ. 300 ஊக்கத்தொகை கொடுக்குறதா சொல்லியிருக்கீங்க. அது என்ன காரணம்ங்க?
என்ன காரணம்னா மாடு வளர்த்துறது கம்மியாகி போச்சுங்க, காளை சேர்த்துறது கம்மியாகி போச்சுங்க.
சரிங்க.
நான் ஒரு டைரி மெயின்டைன் பண்ணுறேனுங்க. மாதம் ஒரு 70-80 மாடு வந்துக்கிட்டு இருந்தது. இப்போ செக் பண்ணி பார்த்தாலும் 30 மாடுகள் சொற்பமாக தான் வருதுங்க காளை இனச்சேர்க்கைக்கே கொண்டு வர்றது.
சரிங்க.
இன்னொரு அண்ணன் காலையே விற்று போட்டால் மாடே வரமாட்டேங்குது அப்படிங்கிற நிலைமைக்கு போயிட்டாரு. எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி யோசிச்சு பார்த்துருக்கீங்களா. அப்புறம் வட மாநிலத்து மாடுகள் ஆந்திரா கர்நாடகாலேருந்து எல்லாம் மாடு வாங்கிட்டு வந்து ரேக்ரா ரேஸில் ஓட்டிகிட்டு கிடக்குறாங்க.
சரிங்க.
மாடுகளினுடைய காங்கை மாட்டினுடைய பற்றாக்குறையினால தான் இந்த வேலைங்கிறது எனக்கு தெரிஞ்சுது.
சரிங்க.
அதான் இருக்குமோங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
சரிங்க.
என்ன அப்படி ஒரு கவனமாக என்னை ஈர்த்தது.
சரிங்க.
அதனால சரி இலவசமாக பண்ணது ஊக்கத்தொகை கொடுத்து இனவிருத்தி செய்வோம், காங்கை மாடு டெவலப் ஆகட்டும்
சரிங்க. இல்லை, பொதுவாக வந்து மாடு கொண்டுகிட்டு வர்றது தானே 500 1000 ரூபா அப்படி வாங்குறாங்க. நீங்கள் அவங்களுக்கு ரூ. 300 கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க.
அவங்களுக்கு. அப்புறம் இப்படியாவது ஒரு ஊக்கத்தொகை கொடுத்து அதை காங்கை மாட்டை காப்பாற்ற வேண்டியது எனக்கு அரசாங்க ஊக்கத்தொகை கொடுக்காட்டி கிடக்குது.
ஓ, அது எல்லாருமே கொடுப்பாங்களா அந்த மாதிரி? நீங்கள் கொடுக்குற?
எல்லாரும் வேண்டாங்க, என்னால் முடியும் நான் கொடுக்குறேன். பாருங்க, வெண்டைக்காடு ஓட்டி போட்டிருக்கிறேன்.
சரி சரிங்க. சரிங்க. சரிங்க.
எப்படியும் ஒரு நாளைக்கு 30 துண்டு போகுங்க.
சரிங்க.
துண்டு 100 ரூபாய்க்கு விற்றாலும் 3000 ஆச்சுங்க.
சரி சரிங்க.
பாதி மாட்டு கொடுப்போம், பாதி வீட்டு கொடுப்போமுங்க. என்ன ஆயிரம் போதுங்க.
அதாங்க. அது சரிங்க. உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து 97888ங்க 55064ங்க.
சரிங்க. சரிங்க.
நான் இருக்கக்கூடிய இடம் வந்து திருப்பூர் மாவட்டம் பல்லடமுங்க, அம்மாவாளை கிராமமுங்க.
லொக்கேஷன் அம்மாபாளையம். எப்படி வர்றதுங்க அம்மாபாளையம் கிராமத்துக்கு?
நீங்கள் பழைய பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3 கிலோமீட்டருங்க. எனக்கு முன்னாடியே தகவல் சொல்லிடுங்க. வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் அனுப்பிச்சிருங்க. நீங்களும் உங்கள் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லொக்கேஷன் அனுப்பிச்சிருங்க.
சரிங்க, போட்டுடலாங்க.
எப்போ வேணாலும் வாங்க, எப்போ வேணாலும் சேர்த்திக்கலாம்.
சரிங்க.
மாட்டுக்கு ஏதாவது, அதாவது 2 நடம் 3 நடம் சேர்த்தி ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகிருக்குது ஏதாவதுனாலும் எங்கள்கிட்ட முன்னாடியே தயவு செஞ்சு தகவல் சொல்லுங்கள். அன்பர்கள் நண்பர்கள் வந்து காலை வந்து இன்ஃபெக்ஷனில் இருக்குதுன்னு சொல்லுவாங்க.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
அந்த மேதாவி புத்திசாலிகள் பேச்சை கேட்காதீங்க. 3 காலை இருக்குதுங்க, கொண்டு வாங்க, நல்லபடியாக சேர்த்திட்டு போகலாம்.
சரி சரி.
அப்படி எதுவும் வந்துடாது.
சரிங்க. சரிங்க.
1-2 மாடுகள் எங்களுக்கு சொல்லாமல் தவறாக, அதாவது வந்து மாடு கொண்டு வர்றவங்க சொல்லாமல் போகிறதுக்கு அதுக்கு நாங்கள் எதுவும் பண்ண முடியாது. ப்ராப்பராக டாக்டர் வச்சு எல்லாம் சுத்தமாக தான் வச்சுருக்கிறோம்.
அதான். ம். சரிங்க.
வாங்க, நல்லபடியாக வாங்க, நல்லபடியாக காலை சேர்த்திட்டு போங்க, நல்லபடியாக வந்து மாட்டை காப்பாற்றுங்க.
சரிங்க. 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 நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றிங்க.